எப்படி? அது எப்படி பூர்வீக வீட்டை மக பேருக்கு எழுதி வைக்கிறேங்கிறீங்க? அது எப்படி நீங்க எழுதி வைக்க முடியும்?
என்னப்பா
அசால்ட்டா பூர்வீக வீட்டை போய் மக பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்றீங்க?
அம்மாடி சொர்ணவதி, இப்ப எதுக்குமா நீ கோவப்படுற? அவர் தான் சொத்துல பாதிக்கு பாதி எழுதி வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டார்லம்மா.
ஆட, சொத்து கிடக்குதுங்க சொத்து. ஆயிரம் சொத்து இருந்தாலும் பூர்வீக வீடு மாதிரி வருமா?
ம்.
பூர்வீக வீடு ஆண் வாரிசுக்கு தாங்கிறது எழுதப்படாத ஒரு சட்டம் தெரியும்ல? இவர் சொத்தையே எழுதி வைக்கலனாலும் இவருக்கு பிறந்த ஒரு மகனா என் புருஷனுக்கு இந்த வீட்டை ஆண்டு அனுபவிக்கிற எல்லா உரிமையும் இருக்குங்கிற. அப்படி இருக்கும்போது பூர்வீக வீட்டை மக பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எப்படி சொல்ல முடியும்னு கேக்குறேன்.
நீ சொல்றது வாஸ்தவம்தாம்மா. நியாயப்படி பூர்வீக வீட்டை ஆண் வாரிசு தான் கொடுக்கணும். ஆனா அவர் தான் முடியாதுங்கிறாருல. ஒண்ணுமே தரமாட்டான்னு சொன்னவர்கிட்ட நாங்க பேசி பாதிக்கு பாதி எழுதி கொடுக்க சம்மதம் வாங்கிட்டோம்ல. அதை நினைச்சு சந்தோஷப்படுமா. எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ற?
அது எப்படிங்க எப்படிங்க பிரச்சனை பண்ணாம இருக்க முடியும்? நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. எப்படி நீங்க உங்க மக பேருக்கு எழுதி வைப்பீங்க சொல்லுங்கிறேன். நான் உங்களுக்கு கேக்குற நியாயம் கேக்குறேன். எப்படி?
நான் அப்படிதான் எழுதி வைப்பேன். இது என்னோட சொத்து.
அப்பா கொஞ்சம் பொறுமையா பேசுங்கப்பா.
அட என்ன இவரு என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு?
போடி.
இவரை நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளுங்க. இதெல்லாம் நியாயம் இல்ல சொல்லிட்டேன். நான் விட மாட்டேன்.
ஏமா நிறுத்துங்க, நிறுத்துங்கன்னு சொல்ல கேளுங்கம்மா.
என்ன நடக்காதீங்க அவருக்கு.
இதை பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. சொர்ணவதி இங்க வந்து ஆயிரம் பேச்சு பேசலாம். ஆனா யோசிச்சு பார்த்தா பெரியவர் சொல்றதுல நியாய தர்மம் இருக்கு. இவர் சொல்ற மாதிரி அவர் விருப்பப்படி சொத்துல பாதி பாதியா எழுதி கொடுக்கட்டும். பூர்வீக வீட்டை மகளுக்கு தான் கொடுக்கணும்னு அவர் விருப்பப்பட்டாருன்னா அவங்களுக்கே எழுதி கொடுக்கட்டும்.
அது
அஞ்சு வருஷமா இந்த புள்ள இந்த வீட்டில் அவரை குழந்தை மாதிரி பார்த்துக்குச்சு. இத்தனை நாளா அந்த பிள்ளை செஞ்ச சேவைகளை நான் கண்ணால பார்த்துருக்கேன்.